வணக்கம் உறவுகளே, உங்கள் Avanthi Info சேனல். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா மதுரை தமுக்கத்துக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து மதுரையில் மெகா புக் ஷோ, புத்தக கண்காட்சி. வருஷா வருஷம் நம்ம ஊரில் புக் ஷோ நடக்கும். இந்த வருஷம் செப்டம்பர் அஞ்சுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினோரு நாட்கள் நடைபெற போகுது. நான் முத நாளே வந்தாச்சு உங்களுக்கு வீடியோ எடுக்கணுன்றதுக்காக. அப்படியே பொறுமையாக பாருங்கள், எந்தெந்த கடையில் என்னென்ன ஷாப் இருக்குது, என்னென்ன புக்ஸ் இருக்குது அப்படின்றத அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இவ்வளோ புக்ஸ் வந்திருக்கு இந்த ஒரு தடவை, நம்ம இந்த கடையில் போய் இந்த புக்கு வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஃபஸ்ட்டு உள்ள என்ட்ரி ஆன உடனே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரையோட மண்மணக்கும் நம்ம பொக்கிஷங்களை பற்றி போட்டிருக்காங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். மாமதுரை போற்றுவோம். உள்ளே போனோம்னா மதுரையோட அடையாளங்கள், பண்டைய காலம் தொட்டு இருந்த அடையாளங்கள், அதை பற்றியான ஒரு முழு தொகுப்பு அருமையாக பண்ணியிருக்காங்க. கல்வெட்டுக்கள், முன்னாடி நடந்த ஃபோட்டோ, ஈவெண்ட்ஸ்லாம் ஃபோட்டோஸு, சமணர் படுகைகள், மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லி மதுரையோட சிறப்புகளை, தொன்மையின் சிறப்புகளை இங்கே வந்து வரிசைப்படுத்தியிருக்காங்க. அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு ரசிச்சுட்டு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு அப்படியே நம்ம வெளியே போவோம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா புக் ஷாப் நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தோரு ஷாப் இருக்குது. நம்ம வந்து இந்த பதிவு ரெண்டு வீடியோ பதிவாக நம்ம போட போகிறோம். ஏன்னா ஒரே பதிவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் தாங்காது. இதே வந்து கிட்டத்தட்ட இருபத்தி நாலு நிமிஷம் ஓடுது, அதுவும் ஒரு இருபது நிமிஷத்துக்கு மேலே இருக்கும். அதனால் வந்து ரெண்டு பார்ட்டாக போடுறேன். இது பார்த்துட்டு அடுத்த பார்ட்டு நான் வரும் உங்களுக்கு. இது மார்னிங் ஏற்றி விட்டேன்னா அது வந்து காலையில் ஏற்றி விட்டுறேன். அப்படியே பார்த்துட்டு வெளியே வரலாம். அவுட் ஆகிட்டோம். இனி வந்து புக் ஷாப்பில் என்ட்ரி ஆக போகிறோம். பள்ளி கல்வித்துறை தான் மொதல் தெரியும். ஏன்னா ஆளுங்கட்சியோட கல்வித்துறை சம்மந்தமான எல்லா தகவல்களும் இங்கே இருக்குது. நம்ம லெஃப்ட் சைடு போயிட்டு அப்படியே எல்லா ஷாப்பையும் பார்ப்போம். நீங்களும் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஏன்னா நிறைய புக் ஷாப் இருக்குது.
நீட் சம்மந்தமானது, வரலாற்று ஆசிரியர்கள், ஆப்டிடியூட்டு, அந்த மாதிரி நிறையா இருக்குது. அது ஷாப் நேமு ஆர்கரம், எந்த எத்தனாவது ஷாப்பு, ஜீரோ ஜீரோ த்ரீ அப்படின்னு சொல்லி அப்படியே சுற்றி வச்சுருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் அலைன்மெண்ட் மாறின மாதிரி இருக்குது. ஏன்னா ஒரு தடவை உள்ளே போயிட்டு வந்தோம்னா ஒன் டு சிக்ஸ்டீன் வரைக்கும் இருக்கும். அதாவது பத்து இருந்துச்சுன்னா அடுத்து பத்து வந்து இருபது, அடுத்து வந்து யூட்டன் அடித்து இருபதுல இருபத்தொன்னுலேருந்து முப்பது அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த தடவை ஏதோ ஒரு சொதப்பல் மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கிட்டு வந்து ஐம்பதாவது ஷாப் பார்த்தோம்னா இங்கிட்டு நூற்றி இருபதாவது ஷாப் மாதிரி காட்டுது. உங்களுக்கா தெரியும் பாருங்களேன். சரி, எதுக்கு வள வள குலன்னு நான் பேசிக்கிட்டு, நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வாங்க.
பேய் படமா?
ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு வித்தியாசமான ஏதாவது ஒரு புக் இருக்குது. இது பாபா பப்ளிகேஷன். இது வந்து ஏழாவது கடையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ், அர்த்தமுள்ள இந்து மதம், நிறையா, என்ன சொல்ல முடியாது, அவ்வளோ புக்ஸ் இருக்குது. புத்தக பிரியர்களுக்கான ஒரு வரப்பிரசாதம் தான் இந்த மதுரையோட புத்தக கண்காட்சி. ஹக்கீம் போத்தம்ஸ் போட்டிருக்காங்க.
மலையாண்டி வண்டியா? மலையாண்டி வண்டியா? ஏ ஆ, சின்ன கட்டில்டா, டபுள் கட்டில் இருக்குடா.
தண்ணி பாட்டில் வேற இருக்கு. ஏ போ, கட்டப்பை நீ வச்சுக்கிறியா? நான் ரெண்டே தூக்கிட்டு தூக்குறேன், இரு, போன் எடுத்து. ஏ மூணு புக்கும் ஒன்ட்டு தான் இருக்கு.
போவேன் ஞாபகப்படுத்தும் பிரிட்டிஷ் கலாச்சாரம்.
நீங்க இங்க பாருங்க, நான்
நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியரில் வீட்டுக்கு வந்துடும்.
அந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்க அந்த மாதிரி புக்லாம் வெளியில இருக்குமான்னு தெரியும்.
லிங்க்ல பார்த்துக்கலாம் நம்ம.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்ததே அதை வாங்குறதுக்கு இருந்தே அதுக்குள்ள கிடைக்கல. இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல இருக்கான்னு கேட்டு சொல்ல முடியுமா?
இல்ல, பார்த்தா நான் சொல்றேன். இல்லைன்னா நீங்க வாங்கிக்கோங்க, எப்படியும் வந்துடும்.
என்னென்ன ஹெச்எம்க்கு என்னாச்சு, நம்ம ஏதாவது டவுட் கேட்டாங்க ஸ்டேட்மெண்ட்டு. ஆமாம், மூலையை போடலை, பணம் பணம் போட வந்துருச்சு, அதுக்காக தான். ஆ, பணம் போட வந்துருச்சு. ஆமாம், பூரா வந்து டியூ டக்கு டக்குன்னு ஏழாந்தேதி பத்தாந்தேதி வர வருமா. இப்போ எடுத்து பார்த்தா வெறும் ரெண்டாயிரம் மட்டும் தான் நிற்குது.
என்ன வேணும்?
ரங்கா.
என்ன
இது ஒண்ணா?
நான் கேட்டேனே.
உங்களுக்கு செட் ஆகும் சார்.
அது இருக்கு.
மோஸ்ட்லி உங்களுக்கு தான் செட் ஆகும்.
எது சார்? நகைச்சுவை போட்டு ஆ இருக்கு சார். இது ஆ யாரு?
ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தோரு ஷாப் இருக்குது. அது வந்து ஃபஸ்ட்டு பார்ட் வந்து இவ்வளோ கடை நான் கவர் பண்ணேன். செகண்ட் பார்ட் வந்து ஈவினிங்காக போட்டுறேன். போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் கவர் ஆன மாதிரி இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாக புக் ஷாப்லாம் இருக்கும். அது அடுத்தது வந்து என்னென்ன நிகழ்ச்சி நடக்குது அந்த மாதிரி ஒரு தொகுப்பான ஒரு பதிவாக இருக்கும். அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மதுரை புத்தக கண்காட்சி வந்து பிரம்மாண்டம் தான். ஏன்னா தேனிலாம் பார்த்தீங்கன்னா நூறு ஷாப் தான் போட்டிருந்தாங்க போன தடவைலாம் நூற்றி இருபது, இங்கே இரநூத்தி முப்பத்தோரு ஷாப். அள்ளிட்டு வரலாம். காசை மட்டும் நம்ம கொண்டு போயிட்டோம்னா வழக்கம் போல் பத்து பர்சன்ட்டு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. எல்லா கடையிலும் உண்டு. நூற்றி இருபத்தி நாலுக்கு வந்துருக்கோம்.
அது வந்து ஃபுல்லாக விரைவாக விரிவாக தெளிவாக இருக்கும். அது வந்து ஷார்ட்.
மேல ஒரு ரேக் எடுத்து அந்த மேல டாப் எடுக்கு. இது இது ஃபுல்லா ஃபுல் படி செட் பண்ணி கீழே ரெண்டாவது மேல அதுக்கு மேல மூணுத்துலயுமே அந்த மூணு கலர் செட் பண்ணி.
ஆனா பாக்ஸ் பார்த்தேன்னா உள்ள இருக்கு பாக்ஸ்ல. பாக்ஸ்ல அன்னைக்கு வந்து ஃபுல்லா தானே நான் தானே வச்சேன் பாக்ஸ்.
ஏன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, இந்த ஷாப்பில் வந்து நம்ம தேடுற புக்கு இங்கே இருக்குது அப்படின்னு. ஏன்னா அதுக்காக தான் கொஞ்சம் அப்படி க்ளோஸ்அப்பாக வச்சு எடுத்தேன். போன தடவை லாங்காக வச்சு எடுத்தது, போன வருஷம் கவர் பண்ணுறப்ப. சரி, ரெண்டாவது பகுதியை நம்ம பார்ப்போம். வெயிட் பண்ணுங்கள், ஈவினிங்காக நம்ம ஏற்றி விட்டுறலாம். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவும் பொறுமையாக பாருங்கள். ஈவினிங்காக உங்களுக்கு நான் ஏற்றிடலாம். நன்றி உறவுகளே, அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம்.